திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம் இப்போது பார்க்க போவது சக்தி பீடங்களில் 51வது சக்தி பீடத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு தெரியுமா? பிரக்யராஜில் உள்ள ஸ்ரீ அலோபதி சங்கரி சக்தி பீடமாகும். நாம் இப்போது இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரக்யராஜ் நகரில் அலோப சங்கரி சக்தி பீடத்திற்கு செல்வோம். இந்த கோயிலின் நுழைவாசலில் மண்மணம் கமழும் தமிழில் ஸ்ரீ அலோப சங்கரி சக்தி பீட கோயில் என்று எழுதப்பட்டுள்ளது. சக்தி பீடங்கள் மொத்தம் 51 என்று சொல்லுகிறார்கள். எல்லோருக்கும் வெவ்வேறு கருத்தாக இந்த சக்தி பீட கோயில்கள் உள்ளன. இதில் இந்தியாவில் 42, பாகிஸ்தானில் 1, பங்களாதேஷ் 4, நேபாளம் 2, இலங்கை 1, திபெத் 1 ஆகிய இடங்களில் சக்தி பீடங்கள் அமைந்துள்ளன. சதிதேவி அன்னையின் இதய பாகம் நம்முடைய தமிழ்நாட்டில் மதுரையில் கிரமால் நதியில் விழுந்து தென்னகத்திற்கு அருள் பெற்ற தலமாக விளங்குகிறது. நாம் இப்போது பார்ப்பது அன்னையின் கருவறைக்கு செல்லும் முன் பிரமிடு வடிவத்தில் கூம்பு வடிவமாக கோபுரம் எழுப்பப்பட்டுள்ளது. தேவியின் வலதுகை விரல்கள் விழுந்த இடமாக கருதப்படுகிறது. வலதுகை கடைசியாக விழுந்து மறைந்ததால் இங்குள்ள தேவி அலோபி தேவி என்று அழைக்கப்படுகிறாள். அலோபி என்றால் மறைந்து போவதை குறிக்கிறது. கருவறையானது மேலே விரல்கள் தொங்கும்படியாகவும் கீழே தொங்கும் தொட்டிலால் சங்கரி சித்தரிக்கப்படுகிறாள். தொட்டிலின் சாரங்கள் எப்போதும் சிவப்பு துணியால் மூடப்பட்டிருக்கும். 18 மகா சக்தி பீடங்களில் இந்த அலோபி தேவி கோயில் கடைசியாக கருதப்படுகிறது. நாம் இப்போது பார்ப்பது சதிதேவியின் வலது கை விரல்கள் வெட்டப்பட்டு கீழே விழுந்த இடம்தான் அலோபி சங்கரி சக்தி பீடமாக மாறியுள்ளது. இந்த நிகழ்ச்சியை நம் கண்முன்னே நேரடியாக சுவற்றில் செதுக்கியுள்ளார்கள். அடுத்து நாம் பார்ப்பது வட மாநிலத்தில் உள்ள கோயில்களை நம் கண்முன்னே முப்பரிமாண முறையில் செதுக்கியுள்ளார்கள். அவைகளைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு இந்த கோயில்கள் பற்றி தகவல் தெரிந்தால் ஊரையும் பேரையும் குறிப்பிடுங்கள்.
தாயே சங்கரி, தன்னருள் கண்களால் நீ அருள்வாயே தாயே சங்கரி, தாயே சங்கரி.